ஷாம் என்ற ஒரு இளைஞன் பெரிய எழுத்தாளராக விரும்பி கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தான். திறமை இருந்தும் அவனுக்கு எந்த புகழும் கிடைக்கவில்லை. தனது எழுத்துக்கள் எதற்கும் அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் இருந்தான். ஒரு நாள் ஒரு பழைய நூலகத்தில் தூசி படிந்த புத்தகங்களுக்கு மத்தியில் ஒரு விசித்திரமான மர்மமான புத்தகம் அவனது கண்ணில் பட்டது. அதன் தலைப்பு மூன்று வரங்களின் ரகசியம். அந்த புத்தகத்தை திறந்ததும் ஒரு குளிர்ந்த காற்று அறையில் பரவியது. ஒரு பயங்கரமான கிசுகிசுக்கும் குரல், உன் ஆசைகள் நிறைவேற மூன்று வரங்கள் தருகிறேன், ஆனால் ஒவ்வொரு வரத்திற்கும் ஒரு விலை உண்டு என்று எச்சரித்தது. சமூகத்தால் அவமதிக்கப்பட்ட கோபத்தில் ஷாம் முதல் வரத்தை கேட்டான். எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் வேண்டும். ஒரு புகழ்பெற்ற நாவலை நான் எழுத வேண்டும். அடுத்த நொடியே மேசையில் ஷாம் பேரில் எழுதப்பட்ட ஒரு முழுமையான சிறந்த நாவல் இருந்தது. அதன் தலைப்பு இருண்ட நகரத்தின் ரகசியம். அந்த நாவல் உடனடியாக வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஷாம் ஒரே இரவில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக மாறினான். ஆனால் அந்த நாவல் ஒரு கற்பனை கதை இல்லை என்பதை அவன் விரைவில் உணர்ந்தான். அது அவனது நகரத்தில் நடக்கப் போகும் பல உண்மையான பயங்கரமான குற்றத்தைப் பற்றிய விரிவான விளக்கம். அந்த கொலைகள் நடக்க ஆரம்பித்த போது போலீஸ் அவனை ஒரு சந்தேக நபராக பார்த்தார்கள். தான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்க அவன் போராடினான். ஆனால் அவனால் அவனை குற்றமற்றவன் என்று நிரூபிக்க முடியவில்லை. பயத்தில் ஷாம் இரண்டாவது வரத்தை கேட்டான். இந்த உலகத்திலிருந்து நான் காணாமல் போக வேண்டும். யாரும் என்னை கண்டுபிடிக்கக் கூடாது. அவனது வரம் உடனடியாக நிறைவேறியது. அவனது புகழ் மாயமானது. நண்பர்களும் உறவினர்களும், ஏன் அவனது பெற்றோர்கள் கூட அவனைக் கண்டவுடன் அவனை ஒரு அந்நியன் போல பார்த்தனர். அவன் ஒரு ஜீவனுள்ள பேயாக மாறினான். அவன் சுற்றியிருப்பவர்கள் அவனை பார்க்கிறார்கள், ஆனால் அவன் இருப்பதை உணர்வதில்லை. அவன் தன் சொந்த வாழ்க்கையில் ஒரு பார்வையாளனாக தனியாக வாழத் தொடங்கினான். தான் செய்த தவறுகளின் விளைவுகளை உணர்ந்த ஷாம் தனது கடைசி வரத்தைக் கேட்டான். அந்த புத்தகத்தை திறப்பதற்கு முன்பு இருந்த நிலைக்கு நான் செல்ல வேண்டும் என்று. ஒரு கண நேரத்தில் அவன் நூலகத்தில் இருந்தான். அவனுக்கு முன் அந்த புத்தகம் அப்படியே இருந்தது. ஆனால் அந்த புத்தகத்தின் ஒரு புதிய பக்கத்தில் எழுதப்பட்டிருந்த வரிகளை அவன் கண்டான். உனது கடைசி வரத்தின் விலை, நீ பார்த்த எல்லாவற்றையும் ஒருபோதும் யாரிடமும் சொல்ல முடியாது. உன் ஆசைகளின் பயங்கரமான விளைவுகளை நீ ஒருபோதும் மறக்க மாட்டாய். பயத்தில் நடுங்கி அந்த புத்தகத்தை அங்கேயே விட்டுவிட்டு வெளியேறினான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு அவன் இப்போது ஒரு வெற்றிகரமான எழுத்தாளன். ஆனால் அவன் அந்த பயங்கரமான நினைவுகளைச் சுமந்து கொண்டு வாழ்கிறான். அவன் பெற்ற மிகப்பெரிய சாபம் அந்த வரங்கள் அல்ல, மாறாக அந்த வரங்கள் ஏற்படுத்திய பயங்கரமான விளைவுகளின் நினைவுகள் மட்டுமே. இருப்பினும் தன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ இந்த அனுபவங்கள் அவனுக்கு ஒரு பாடமாக அமைந்தது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.